சைக்கிள் பாகுபலி குரூப்ஸ் சேலம் அயோத்தியா பட்டணம் மாடு மாடுப்பா பாகுபலி மாடின்றாங்க என்னப்பா எல்லா பேரும் இங்க வந்து நிட்டீங்க இதற்கு அங்க போங்கப்பா எது பா கொடுக்க பாப்பி அங்க இல்ல அங்க நிக்கறாங்க அங்க நிக்கறாங்க பாப்பி சொல்லுங்க ஒரு மெத்தை பா இந்த மாட்டுக்கு எப்பா கிரில் சேலம் பாகுபலி மாடு மாடு வேமா செக் பண்ணிட்டு இருக்கீங்களா நீங்க அது பாகுபலி மாதிரி சூப்பரியா பெரிய கொம்பியா

அயோத்தியா பட்டணம் பாகுபலி மாடம் பிடிச்சு பாரு ரொம்ப நேரம் ரெஸ்ட் எடுக்குது பக்கத்துல போனாதான் நீங்க மேலே மாட்டோட மாட தொடுங்கப்பா தொட்டாவது பாருங்கப்பா மா தொட்டாவது பாருங்க பிடிச்சு பார் பிடிச்சு பாருட்டே இருக்கு

மாட்டு உரிமையாளர் தம்பி கீழா புரியாது கிருஷ்ணகிரி மாவட்டம் பி ஆர் ஜல்லிக்கட்டு பேரவை கேஜி பாண்டியன் வழங்கும் ஒரு சைக்கிள் மாடு கிருஷ்ணகிரி மாவட்டம் பாட்டுக்கு சூப்பர் மாடு யாருமே பக்கத்தில் இல்ல காலை வெற்றி பெற்றது செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள கிளிக் பண்ணுங்க